மத்தேயு இருபத்தி ஐந்து அதிகாரம் ஒன்றிலிருந்து வாசிக்கலாம்.
அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக்கொண்டு
அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக் கொண்டு
மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக
மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது.
புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும். அவர்களில் ஐந்து பேர் புத்தியுள்ளவர்களும் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களுமாயிருந்தார்கள்.
அவர்களில் ஐந்து பேர் புத்தி உள்ளவர்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார்கள்.
புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள்,
புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயோ கூட கொண்டு போகவில்லை.
எண்ணெயோ கூட கொண்டு போகவில்லை. புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடும் கூட
புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போனார்கள்.
தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயையும் கொண்டு போனார்கள். மணவாளன் வர தாமதித்த போது
மணவாளன் வர கால தாமதமான போது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள்.
அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கமடைந்து தூங்கிவிட்டார்கள். நடு ராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள்
நடுராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்கிற சத்தம் உண்டாயிற்று.
என்கிற சத்தம் உண்டாயிற்று. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லோரும் எழுந்திருந்து
அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லோரும் எழுந்திருந்து
தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள்.
தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள்.
புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள், எங்கள் தீவெட்டிகள் அணைந்து போகிறதே என்றார்கள்.
புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, எங்கள் தீவெட்டிகள் அணைந்து போகிறது என்றார்கள்.
புத்தி உள்ளவர்கள் பிரதியுத்தரமாக, அப்படி அல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவர்களிடத்திற்கு போய்
புத்தி உள்ளவர்களோ பிரதித்திரமாக, அப்படி அல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவரிடத்தில் போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்க.
உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார்.
அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார்.
ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
கதவும் அடைக்கப்பட்டது.
கதவும் அடைக்கப்பட்டது.
பின்பு மற்ற கன்னிகைகளும்
பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள்.
வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அதற்கு அவர், உங்களை அறியேன் என்றார். மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்,
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
மனுஷகுமாரன் வரும் நாளையோ நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்க. ஆயத்தமானவர்கள் திருமண விருந்துக்கு திரு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது திருமண மண்டபத்துக்குள்ளே அழைக்கப்பட்டார். ஆயத்தம் இல்லாதவர்கள் வெளியில் நின்று சத்தமிடுகிறார்கள், எங்களுக்கும் கதவை திறவும். வாசிக்கலாம் அந்த முதல் வசனம்.
அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக் கொண்டு
அப்பொழுது பரலோக ராஜ்யம் தங்கள் தீவட்டிகளை பிடித்துக் கொண்டு மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது.
மணவாளனுக்கு எதிர்கொண்டு போக புறப்பட்ட பத்து கன்னிகைகளுக்கு ஒப்பாயிருக்கும்.
பரலோக ராஜ்யம் அப்படின்னா பரலோக ராஜ்யத்துக்கான பயணத்தை செய்கிறவர்கள் தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினவர்களாக, எண்ணெயோடு கூட ஆயத்தப்படு, பின்னால பார்க்கிறோம், எண்ணெயோடு ஆயத்தப்படுத்தினவர்களாக, அவரை மணவாளனை எதிர்கொள்ளக்கூடிய கன்னிகைகளாக இருக்கும்படியாக தான் வேத வசனம் சொல்லுகிறது. ஆழமான சத்தியம் என்னன்னா, சபை மணவாளன் கிறிஸ்து, மணவாட்டிங்கிறது சபை. சபை தீவட்டிகளோடு அதோடு சேர்ந்து எண்ணெய், எண்ணெய் என்கிற அபிஷேகம், மணவாட்டி என்கிற சபை. சபையில விளக்கு தண்டு பரிசுத்தமாயிருக்கணும். அதான் கன்னிகைன்னு அங்க வருது. கன்னிகை, கன்னிகை, கர்த்தருக்குள்ள ஆயத்தமான கன்னிகைகள் ஐந்து பேர். ஐந்து பேர் ஆயத்தமாக என்ன விளக்கு தண்டெல்லாம் கழுவியாச்சு, ஆனா தேவையானது அபிஷேகம் வரல. எண்ணெய், இந்த அபிஷேகம், எண்ணெய் என்கிற அபிஷேகம், அந்த அபிஷேகத்தை நான் பெறுவதற்காக பல நாட்கள் ஏங்கி தவித்து வாஞ்சித்து நான் பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆவிக்குரிய ஒரு ஆயத்தம். சும்மா ஒரு நாள்ல கடையில போய் என்ன வாங்க போறாங்க சொல்லக்கூடாது, கடையில போய் வாங்கிட்டு வாங்க. அவங்க மணவாளன் மணவாட்டி என்கிற சபை ஆயத்தம் என்கிறது பல நாளாய் ஆயத்தப்படுகிறது. விளக்குத்தண்டை தீவெட்டி ஆயத்தப்படுத்துகிறது. தீவெட்டி எப்போதும் பரிசுத்தமா வைத்துக் கொள்வது. பரிசுத்தமாக்கப்படுகிறவர்கள் அந்த எண்ணெய் என்கிற அபிஷேகத்தினால் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நான் பெற்றுக் கொள்ளும் போதான் இதோ நான் உலகத்தை ஜெயிக்கக்கூடிய மனுஷனாய் இருப்பேன். ஹல்லேலூயா. கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. என் விளக்கு தண்டை எரிய வைக்கிறது பரிசுத்தாவின் அபிஷேகம். பரிசுத்தாவின் அபிஷேகம்.
இதுக்கு எந்த கடையில போய் வாங்க வேண்டாம். தேவ சமூகத்திலே காத்திருக்கிறோம், வைராக்கியமாய் காத்திருக்கிறோம், அபிஷேகத்துக்காய் காத்திருக்கிறோம். என்ன அபிஷேகம்? காத்திருக்கிறோம். சபையில வாரம் வாரம் வந்து நின்று என்ன வசனம் எனக்கு சொல்லப்படுகிறது இன்றைக்கு, இந்த வாரம் என்ன வசனம் கர்த்தர் எனக்கு போதிக்கிறார். அப்படியாக ஒரு வாஞ்சை வைராக்கியம் எனக்குள்ள இருக்கும்போது, வைராக்கியம் எனக்குள்ள இருக்கும்போது, வேத வசனம் என்னை நோக்கி வரும்போது எனக்குள்ள இருக்கிற கட்டுகள் அவிழ்க்கப்படும். எனக்குள்ளே ஏங்கி தவிக்கிற எந்த அளவுக்கு நான் வாஞ்சிக்கிறோமோ அப்படியான ஒரு அபிஷேகனை நிரப்பும் போது பலமாக கொழுந்து விட்டு எரியும். அல்லேலூயா! சும்மா இல்ல. கணுக்கால் அளவு போதாது, முழங்கால் அளவு போதாது, இடுப்பளவு போதாது. நீந்தி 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 மூழ்கணும், வசனம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், கர்த்தருக்குள்ள வைராக்கியமா இருக்கணும். நல்ல கையை தட்டி ரீபா அபிஷேகம் இன்னும் தாங்க ஆண்டவரே கேட்கணும். அது எங்க போனாலும் உங்களுக்கு அபிஷேகத்துல ஒரு வாஞ்சை இருந்ததுன்னா அது உங்களுக்கு கொடுப்பாருங்க. யார் வாஞ்சையோடு அந்த கர்த்தருடைய அபிஷேகம் எனக்கு வேணும், என்ன பரிசுத்தாவின் என்ன, அதான் தாவீது சொல்லுவாரு, என் மேல புதிய எண்ணெயா அபிஷேகம் பண்ணினார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தை கொடுத்தார். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்தாவது வசனம் வாசிக்கலாம்.
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல
என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்பட.
உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
என் என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஊழியத்துக்குள்ள புதுசா வந்தவங்க, சபைக்கு புதுசா வந்தவங்க, புதுசா ரட்சிக்கப்பட்டவங்க மேல ஒரு புது எண்ணெய், ஒரு அபிஷேகம் ஊற்றப்படுங்க. புதுசா ரட்சிக்கப்பட்டவங்க மேல சிலர் பல நாள் நான் அபிஷேகம் பெற்று ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் அபிஷேகம் பெற்றுட்டேன் அப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா புது எண்ணெய், புதிய அபிஷேகத்துக்கு வாஞ்சிக்கணும் எப்போதும். என்னைக்கு அபிஷேகம் பெற்றுட்டோம்னு இல்லை. அதே வேளையில ஃப்ரெஷ்ஷா புதுசா ரட்சிக்கப்பட்டவங்க மேல புதியதான அனுபவங்களோடு அபிஷேகம். தனக்கு முன்னே நீக்கக்கூடிய பெரிய ஊழியக்காரருக்குள்ள அவருக்கு அபிஷேகம் கேட்கும்போது அப்படியே வேணும். வாஞ்சை, என்னை எப்படி பயன்படுத்த போகிறீர் ஆண்டவரே அப்படி கேட்கும்போது அந்த அபிஷேகம்.
எண்ணெய் அபிஷேகம். ஏன் எதுக்கு எதுக்கு உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டம் இலக்கு நோக்கி நீங்கள் பயணிக்க தேவையான அந்த எண்ணெய் அபிஷேகத்தை நிச்சயமா நம்ம மேல ஊற்றி தான் நம்மளை அனுப்புவாருங்க. ரெண்டாயிரம் வருஷம் தான், ரெண்டாயிரம் தான் நான் முழு நேரம் ஊழியத்துக்கு வந்த புதுசுல. அப்பொழுது ஒரு நாள் ஒரு பகல்ல அந்த மூன்று நாள் அதை அட்டன் பண்றேன் பாளையங்கோட்டையில. அந்த வெள்ளிக்கிழமை அந்த கூட்டம் கூட அந்த டயசிஸ் அளவில் இருக்கக்கூடிய வேதியருக்கு ஊழியர்களுக்கு அப்படின்னு வச்சிருந்தாங்க. நான் அங்கே புதுசாக போயிருக்கிறேன். புதுசாக அதான் ரட்சிக்கப்பட்டு ரெண்டு ரெண்டு வருஷம் கழிச்சிருக்கு, ப்ளஸ் ரெண்டே கால் வருஷம் ஆச்சு, அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு வருஷம் தான் இருக்கும். அந்த நாட்கள்ல ஒரு தேடுதல் எனக்குள்ளே இருந்தது. வாஷ் இந்த கூட்டத்தில் யார் வரப்போறாரு என்னெல்லாம் தெரியாது. ஆனா எங்க சீனியர் ஊழியக்காரங்க சொன்னபடி நான் அந்த மீட்டிங்ல அட்டன் பண்றேன், இந்த பயிற்சி பயிற்சி பாசறை. ஆனா அங்க வந்திருந்த ஒரு ஃபாதர், கத்தோலிக்க ஃபாதர் தான். ஆனால் அவர் அபிஷேகம் பெற்று ஆவிக்குரிய வெளிப்பாடு உள்ளவர். அந்த மீட்டிங்ல நான் அப்பதான் அதுபோல ஏன்னா எனக்கு ஒரு நாள் எனக்கு ஒரு நாள் எனக்கு ஒரு ஊழ் நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஒரு பெந்தகோஸ்த சபைகள் ஸ்பெஷல் மீட்டிங் நடத்தக்கூடிய ஒரு ஊழியத்துல போய் நின்று அதோட அந்த ஊழியத்தோட சேர்ந்து ஊழியம் செய்கிற ஒரு நல்ல ஒரு பக்திமான், ஒரு வைராக்கியமான ஆள் என்ன வந்து கூப்பிட்டாரு பல நாள். அந்த மீட்டிங் வாங்க, மீட்டிங் வாங்க, மீட்டிங் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தார். எங்க ஊர்ல இருக்கும்போது நான் போகல போகல நான் எங்க சபையில எங்க சபையில எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இதுதான் பெரிய தப்புன்னு அன்னைக்கு தப்பு பண்ணிட்டுன்னு நினைச்சேன். ஏன்னா நான் போக வேண்டிய எனக்குன்னு வைத்திருக்கிற அபிஷேகம் அன்னைக்கு அந்த விசேஷமான கூடுகையில போயிருந்தோம்னா அன்றைக்கே கிடைச்சிடும். ஆனா எதிர்பாராம ரெண்டாயிரம் வருஷத்துல போறேன். ஆனா அவர் சொன்ன அந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கிட்டீங்களான்னு கேட்பாரு. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கிட்டீங்களா? என்ன அபிஷேகம் தான், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கிட்டீங்களான்னு கேட்பா. நீங்க வாங்க அந்த மீட்டிங் வாங்க, உங்களுக்கு அந்த அபிஷேகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. போகல. ஆனாலும் ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷ பயணத்துலதான் எதிர்பாராம அந்த மீட்டிங் போய்க்கும் அங்க வந்திருந்த அந்த ஃபாதர் சொன்னாரு, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்பதான் உன் ஊழியத்துல நீ எழும்பி பிரகாசிக்க முடியும். ஹல்லேலூயா. அந்த கூட்டத்துல அவர் சொன்னார், ஃபாதர் சொன்னவனே அந்த வாங்கிட்டேன் வசனங்களோடு சொன்னார். கடைசி அபிஷேகத்தை ஜெபம் சொன்னார். அந்நிய பாஷை வச்சுவீங்க, எனக்கு புதிதா இருந்தது. ஆனால் ஒரு வாஞ்சை சொல்லுகிறது, ஒரு பலமான ஆள். இவர் பார்த்தாலே ஒரு பரிசுத்தவான், பலமான ஆள். எல்லாம் எல்லாம் ஃபாதர் போல அல்ல, ஒரு விசேஷித்தமா வரமுள்ள ஆள் நிற்கிறாரு. ஜீசஸ் போல நிற்கிறாரு, பலமா, நல்ல ஹைட் வெயிட் தாடி வச்சு அப்படி இருக்காரு. அந்த தோற்றம், அவர் சொல்ற கம்பீரம், அபிஷேகம் அவரை பலமா நிற்க வைக்க சொல்றதை அப்படி எல்லாரும் கேட்கிறாங்க. அதான் உண்மை. பரிசுத்தம் அப்படி அப்படி இறங்கி வந்து எல்லாரும் மேல ஆசீர்வாதம். ஒரு எண்ணெய் அபிஷேகம் ஊற்றப்பட்டது. ஹல்லேலூயா. அந்நிய பாஷை வரம் கிடைச்சது எனக்கு. ஹல்லேலூயா. கையை தட்டுங்க. ஹல்லேலூயா. நீங்க வாங்கிக்கணும். எண்ணெய் அபிஷேகம் மேல ஊற்றணும்னு வாங்கிக்கணும். ஏன் இந்த அபிஷேகம் வேணும்னு நீங்க நினைக்க கூடாது. உலகத்தை ஜெயிக்கணும்னு அது உங்க மேல வேணும். கையை தட்டி சொல்லு. உலகத்தை ஜெயிக்கணும், பிசாசை ஜெயிக்கணும், வலு சர்ப்பத்தை ஜெயிக்கணும், அவன் திட்டங்களை ஜெயிக்கணும்னா என்ன அபிஷேகம் வேணும். ஏன்னா இந்த பொல்லாத காலத்துல சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு பலம் அந்த எண்ணெய் அபிஷேகம். சவால்களை சந்திக்கும், உலகத்தை ஜெயிக்கும்படியாக வலு சர்ப்பமும் அவனுடைய பிசாசுடைய கிரியைகளையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் வேணும்னா உங்க மேல என் மேல என்ன அபிஷேகம் இருந்தாதான் அதை ஜெயிக்க முடியும். அல்லேலூயா. இந்த எண்ணெய் அபிஷேகம் யார் மேலெல்லாம் இருக்குதோ அவர்களுக்கு விரோதமாக பிசாசு எழும்புவான். ஆனா அந்த பரிசுத்தவானுடைய பொறுமை பொறுமைகளை விளங்கும். ஆயத்தமானவர்களை தேவ நள்ளிரவிலே வந்தார். ஆய மத்தேயு இருபத்தி அஞ்சு பத்தாவது வசனம் வாசிங்க.
அப்படியே அவர்கள் வாங்க போன போது
அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார்.
மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடே கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
கதவும் அடைக்கப்பட்டது.
கதவும் அடைக்கப்பட்டது. ஆயத்தமானவர்கள், ஆயத்தமான கல்யாண வீடு, கல்யாண வீடுங்க சொல்லப்பட்டது. கல்யாணத்துக்கான மணவாளன் வருவார். வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழு.
நான் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
நான் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம்.
ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது.
ஆட்டு குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது.
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொ- சொல்ல கேட்டேன்.
அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினார் என்று சொல்ல கேட்டேங்க. அவருடைய மனைவி மணவாட்டி ஆயத்தம் பண்ணினால் அதான் சபை.
ஆயத்தமானவது சபை. அவர்கள்தான் அந்த ஆட்டுக்குட்டியானுடைய திருமண விருந்து, கல்யாண விருந்து ஆயத்தமான. தொடர்ந்து வாசிக்கலாம்.
சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது.
சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது.
அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே.
அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதி. நல்லா கவனிங்க, கர்த்தருடைய பரிசுத்தவான்களுடைய நீதி மெல்லிய வஸ்திரம். ஆயத்தம், ஆயத்தமான நிலை. பிரியமானவர்களே, அங்கு மத்தேயு இருபத்தி அஞ்சுல சொல்லப்பட்ட ஆயத்தம் என்ன? கர்த்தருடைய நீதியை செய்யணும், ஞானஸ்தானம் வாங்கணும். மத்தேயு மூணுல ஞா யோவான் ஸ்நானன் முன்னால போய் நின்று இயேசு ஞானஸ்தானம் இது நீதி சொல்லுவார். எப்போதும் போல வருஷம் வருஷம் வழிபாட்டுக்காக போவான் எருசலேமை நோக்கி. எத்தியோப்பியா இருந்து அந்த எத்தியோப்பியாவுடைய ராஜா தீயுடைய அவருடைய அரசவையில இருக்கக்கூடிய கந்தகாகி போவான். அங்க போய் எருசலேமில போய் எழுவான், ஆண்டவரை தொழுதுட்டு வருவான். ஆனாலும் அவனுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பொழுது, பிலிப்பு வழியாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பொழுது அவன் சொன்னா, தண்ணியை பார்த்தோன்னே நான் என்ன செய்யணும்? என் நீதி. இறங்கினான். ஞானஸ்தானம் வாங்கலாம்ல, வாங்கலாம். உடனே அவ்வளவுதான். பிலிப்பு அவனோடு கூட இறங்கி ஞானஸ்தானம் கொடுத்தான். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க நீதி. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறணும், அது நீதி. அந்த அபிஷேகம் அதான் சொன்ன எண்ணெய் விளக்கு தண்டு பரிசுத்தமாயிட்டு அபிஷேகம், பரிசுத்தாவின் அபிஷேகம், அதை பெறுவதற்கு நீங்க வாஞ்சித்து நின்னாதான் இதோ அந்த முதலாம் ஆயிரம் ஆண்டு ஆட்சி. இப்ப இப்ப மீண்டும் அந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தை வாசிக்கலாம்.
பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது.
பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவுடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது.
மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான
மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமானவைகள், சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னார்.
வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான்.
பாருங்க, இது தேவனுடைய வசனம் சத்தியங்க தான். நீங்க பைபிளை சும்மா படிச்சுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு போறதுக்கு இல்ல. சத்தியம் எங்க இருக்கு, எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு அதை வாசித்து புரிந்து கொள்ளணும். இல்ல அதான் நீங்க பிரசங்கம் கேட்கணும், உபதேசம் கேட்டு புரிஞ்சு உங்களை ஒப்பு கொடுத்தாதான் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல இறங்கி வருவார். என்ன அபிஷேகம் உங்க மேல ஊற்றப்படும். இந்த உலகத்திலே கடைசி நாள் வருகிற மிருகத்தின் உடைய அதனுடைய அதிகாரம், அதனுடைய கிரியைகளை ஜெயிக்கக்கூடிய சவால்களை ஜெயிக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு உண்டாகும்.
நீ உலகத்துல நானும் கோயிலுக்கு வர வார பேருக்கு வர கமிட்டியில இருக்கிற சர்ச்சில் அதை செஞ்சிருக்கேன், அதெல்லாம் இல்லை. என்ன உன் மேல இருக்கணும், அபிஷேகம் உன் மேல இருக்கணும், ஆட்டுக்குட்டியார் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கணும், அபிஷேகம் என்கிறது உன் மேல இருக்கணும். அப்படிப்பட்ட ஆயத்தமான கன்னிகளா இருந்தவர்கள் சபை ஆயத்தமா இருந்தனா அவர்களை தான் தேவன் மண்டபத்துக்குள்ளே, கல்யாண மண்டபத்துக்குள்ளே அழைக்கிறார். பத்தொன்பதாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், மணவாட்டி மணவாளன் நுடைய திருமண விருந்து, ஆட்டுக்குட்டியாருடைய திருமண கல்யாண விருந்துக்கு ஆயத்தமான பாக்கியவான். என்ன ஆயத்தம் அங்க பார்க்கிற இருபதாம் அதிகாரத்துல, இதோ மணவாளன் சிங்காசனத்துல இருக்கிறார், அவரை சுற்றி இருக்கிற ஓ அந்த பாருங்க, அந்த பிசாசு எல்லாம் கட்டி அவனை கட்டி போட்டாச்சு. ஆயிரம் ஆண்டு அவனை கட்டி போட்டாச்சு. இந்த உலகத்துல அவன் கூத்தாடினவன், அவன் செய்த எல்லா அக்கிரமங்களும் எல்லா கண்முறை குடித்தனமான செயல்களையும் இதோ பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தூதன் கொண்டு வந்த சங்கிலியினால் கட்டி போட்டு பாதாளத்துல தள்ளி முத்திரை போடுவான். ஆயிரம் ஆண்டு கர்த்தரோடு இருக்கிற பரலோகத்துல அப்படிப்பட்ட ஒரு ஒரு அது மகிமையான வாழ்க்கை யாருக்குவே கொடுத்து வைக்கிறது என்றால் அவருடைய கற்பனைகளின்படி நீதியின்படி மணவாட்டியாய் ஆயத்தமானவர்கள், தங்கள் தீவட்டியை ஆயத்தப்படுத்தினவர்கள், எண்ணெயோடு எண்ணெயை கொண்டு வந்தவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள், ஜீவ புத்தகத்துல பெயர் எழுதப்பட்டவர்கள், மணவாளனுக்கு ஆயத்தமான மணவாட்டியாக காத்திருக்கிற சபை எடுத்துக் கொள்ளப்படும். முதல் உயிர் தழுதல், முதலாம் உயிர் ஆயிரம் ஆண்டு ஆட்சிங்க கர்த்தரோட. அதுக்கு பிறகுதான் கர்த்தர் நியாய தீர்ப்புக்காக நாளை நியமிக்கிறார். அப்ப மரிச்ச எல்லாரும் எந்திரிப்பாங்க, அவன் அவன் விதிமுறை விதிக்கு தக்க நீதிக்கு தக்க செய்வான். ஆனா இந்த விசேஷமா ஆயத்தமானவர்கள் நீங்க. ஆயிரம் ஆண்டு ஆட்சி வேணும்னா உலகத்தால் கரைப்படாமல் இதோ சர்ப்பத்தையும் அந்த மிருகத்தையும் அதனுடைய முத்திரைக்கு இடம் கொடுக்காமல் கர்த்தருடைய கற்பனையில வைராக்கியமான என்று ஆட்டுக்குட்டி ரத்தத்தால் கழுகப்பட்டு மூழ்கி ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று கர்த்தருடைய சபையில வைராக்கியமாய் நின்று சுவிசேஷம் அறிவித்து ஆயிரம் ஆண்டு ஆட்சி சீக்கிரம் இருக்குங்க. அந்த விசுவாசத்துல அந்த பிரசங்கத்தை நான் உங்களோடு கூட சொல்லும்படியாக பிரசங்கிக்கும்படியா இன்றைக்கு ஆவியானவர் ஏவி இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்குங்க? கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ரே பா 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 ரா தா தா லா ரா பா. ஓ, உம்முடைய மகிமையான அந்த நாட்களுக்காக துதிக்கிறோம்.
மாபெரும் விடுதலை உபவாச கூட்டம் மாதந்தோறும் முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. தேவ செய்தியாளர் திதீம் பீட்டர் பால் அவர்கள், சியோன் ஜெபக்கூடாரம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு நான்கு ஆறு ஆறு ஐந்து ஐந்து மூன்று மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்பது ஒன்பது இரண்டு மூன்று.